ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறேன். என் முன் அமர்ந்து இதை முழுமையாக கேள். இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நானே அறிவேன். வந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்க போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை நீ வீணாக்கி கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போக போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும். நீ நினைத்த இலக்கை நோக்கி நகர்ந்து செல். உன்னுடைய இலக்கும் உனக்கு வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. இதோ துவங்கி விட்டது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேற போகிறாய். என் பிள்ளையின் வாழ்க்கையில் கவலைகளுக்கு இடமே கிடையாது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உன்னுடைய துயரமெல்லாம் போக்கிவிட்டேன். உன் அம்மா நான் உன்னுடனே இருக்கின்றேன். சற்று பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் கைகளில் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடி பொடியாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் என்றைக்கு நீ என்னை அம்மா என்று அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ அன்று முதலே நான் உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் குழந்தையின் வாழ்க்கையை எப்படி நான் இருள் சூழ விட்டு விடுவேன்? பல கவலைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு வாடி போய் இருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள், பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பது என்னால் நன்கு உணர முடிகிறது. எனக்கு மட்டுமே தெரியும் என்னுடைய குழந்தையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்காதே என் தங்கமே, என்றும் நான் உன்னுடனே இருப்பேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் அன்னையாகத்தானே இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நானே வழங்குவேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் மனக்கவலை? பயப்படாதே என் தங்கமே. நான் உனக்கு ஒரு நோயையும் உன்னிடம் நெருங்கவே விடமாட்டேன்.
எப்பொழுதும் உனக்கு துணையாக நானே இருப்பேன். கவலையே வேண்டாம். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே. எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே நான் நிவர்த்தி செய்து விட்டேன். இனி ஒரு தோஷமும் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கை கூடிய விரைவிலே உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னிடம் ஏங்கி ஏங்கி வைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. எதற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ அது ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் கூறிய அனைத்தும் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் குல தெய்வம் உன்னிடமே இருக்கின்றேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.